சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்த தீவிர பணியில் ஆளும் கட்சியினர் மூலம் BLA 2 படிவம் பெறப்படுவதாகவும் 6 மணிக்கு மேலும் அதிகாரிகள் பணிகளை மேற்கொள்ள உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் SP Velumani, Amman Arjunan, PRG Arunkumar ஆகியோர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த முன்னாள் அமைச்சர் SP Velumani, SIR கீழ் அதிகாரிகள் வீடு வீடாக சென்று மனு படிவங்களை கொடுத்து வருகின்றனர். அந்த மனுக்களை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள்தான் மக்களிடமிருந்து திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தி உள்ளதாக தெரிவித்தார். பல BLA ஏஜென்ட்டுகள் ஆளும் கட்சியை சேர்ந்தவர்களாக உள்ளார்கள். அவர்கள் அவர்களுக்கு சாதகமான மனுக்களை மட்டும் வைத்துவிட்டு மற்றவற்றை தூக்கி வீசிவிடுவதாக தகவல் வெளியாகிறது. எனவே அதிகாரிகள் தான் படிவங்களை திரும்ப பெற வேண்டும் என்றார். மேலும் பல இடங்களில் கூலி வேலைகளுக்கு செல்வோர் வேலை முடிந்து 6 மணிக்கு மேல்தான் வீட்டிற்கு வருவார்கள். எனவே அதிகாரிகள் 6 மணிக்கு மேலும் வீடு வீடாக சென்று இந்த பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார். சில இடங்களில் அதிகாரிகளுடன் சென்று திமுகவினர் நோட்டீஸ் வழங்குகிறார்கள் என கூறிய அவர், நடுநிலைமையுடன் இந்த பணிகளை அதிகாரிகள் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். வாக்குகளை சேர்ப்பது, நீக்குவது போன்ற பணிகளை திமுக எப்பொழுதும் மேற்கொள்வார்கள் என கூறிய அவர், இது போன்றவற்றை செய்யக்கூடாது என்பதற்காகத்தான் தேர்தல் ஆணையம் இதனை கொண்டு வந்துள்ளது என்றார். கோவையில் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரம் தொடர்பான கேள்விக்கு பதில் அளித்த அவர், இது போன்ற ஒரு சம்பவம் கோவையில் நடந்திருக்க கூடாது, காவல்துறை இதில் கோட்டை விட்டுவிட்டது என்றார். ரோந்து பணிகளை காவல்துறை மேற்கொள்வதே இல்லை என்றார். இது போன்ற சம்பவத்திற்கு முக்கிய காரணம் எங்கு பார்த்தாலும் மதுக்கடைகள் இருப்பதும் கஞ்சாவும் தான் என்று குறிப்பிட்டார். எடப்பாடியார் ஆட்சியில் கோவையில் RS Puram police station number 1 police station என விருதுகள் வாங்கினார்கள் என்றும், அம்மா ஜெயலலிதா ஆட்சியிலும் எடப்பாடியார் ஆட்சியிலும் காவல்துறை சிறப்பாக செயல்பட்டார்கள். ஆனால் தற்பொழுது காவல்துறையினர் கைகள் கட்டப்பட்டுள்ளது என்ற சூழல்தான் உள்ளது என்று விமர்சித்தார். காவல்துறை சுதந்திரமாக செயல்பட வேண்டும். இனி இது போன்ற ஒரு தவறுகள் ஏற்படக்கூடாது என்றார். குற்றவாளிகளை விரைவில் பிடிக்க வேண்டும், ஆனால் அவர்கள் உண்மையான குற்றவாளிகளாக இருக்க வேண்டும் என்றும் கூறினார். காவல்துறை பொதுமக்கள் வரிப்பணத்தில் சம்பளம் வாங்குகிறார்கள். எனவே யாருக்கும் அடிபணியாமல் நடுநிலைமையோடு மக்களுக்கு பாதுகாப்பாக இருந்து இது போன்ற தவறுகள் நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்றார். மது, கஞ்சா ஆகியவற்றை முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும். அப்பொழுதுதான் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாது என்றார். கோவை மாவட்டத்திற்கு வெளிநாட்டவர்கள் எல்லாம் தொழில் செய்ய வருகிறார்கள். தொழிற்சாலைகளும் மருத்துவமனைகளும் அதிகமாக உள்ளது என கூறிய அவர், திமுக ஆட்சியில் எந்த திட்டங்களையும் கொடுக்கவில்லை என்றும் சட்டம் ஒழுங்கும் சரியில்லாமல் இருக்கிறது என்றார்.
கோவை மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் aiadmk சார்பாக, அதே போல் எங்களது பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவருடைய உத்தரவின் பேரில் நானும் அதே போல் மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் அருண்குமார் அவர்களும் அதே போல் அம்மன் ரஞ்சன் அவர்களும் 3 பேரும் மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து ஒரு மனு அளித்தோம். அதில் பிஎல்ஓ அந்த அதிகாரிகள் வீடு வீடாக போய் இப்போ ஃபார்ம் கொடுத்துட்ருக்காங்க. அந்த மனுக்களை வீடு வீடாக கொடுத்த பின் அது முழுமையாக பூர்த்தி செய்யப்பட்ட பின் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளே தான் அந்த மனுக்களை பொதுமக்களிடம் அந்த ஓட்டர்ஸ் வந்து திரும்ப பெற வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தியுள்ளோம். ஏன்னா சில இடங்களில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி கம்ப்ளைண்ட் வந்திருக்குது. ஒரு பல கட்சியை சேர்ந்த பிஎல்ஏ ஏஜென்ட் இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆளுங்கட்சி சம்மந்தப்பட்டவங்களாக இருக்காங்க. அவங்க போய் சில இடத்துல ஒட்டுக்கா கலெக்ட் பண்ணி அவங்க உங்களுக்கு வேண்டிப்பட்டவங்க வேண்டாதவங்கள மனுவெல்லாம் அவங்களே தூக்கி வேறு மாதிரி பண்ணிடுற மாதிரி ஒரு சூழ்நிலை சொல்லியிருக்காங்க. கம்ப்ளைண்ட் வந்திருக்குது. அந்த அடிப்படையில் அதிகாரிகள் தான் அதை திரும்ப பெற வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி மனு அளித்துள்ளோம். அதே போல் நிறைய கூலி வேலை செய்கிறவங்களாம் இருக்காங்க, வேலைக்கு செல்றவங்க இருக்காங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலை முடிஞ்சு 6 மணிக்கு மேலே தான் வர்றாங்க. ஆகவே இவங்க அதிகாரிகள் வந்து ஒரு 4 மணி பாக்கில் போகிறாங்க. ஆகவே அந்த 6 மணிக்கு மேலேயும் வீடு வீடாக சென்று அந்த மனுக்களை கொடுப்பது, திரும்ப பெறுவது என்று அந்த வேலையும் அந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையும் வலியுறுத்தியிருக்கிறோம். அதே போல் எங்களது கோவை மாவட்டத்தில் ஆர்எஸ்புரம் பகுதியில் பிஎல்ஓ ஏஜென்ட், அதாவது அதிகாரி போய் வீடு வீடாக போய் இந்த மனுக்களை கொடுக்கும்போது திமுக பிஎல்ஏ ஏஜென்ட் அந்த அதிகாரி கூடயே போய் திமுக நோட்டீஸு கொடுக்குறாங்க. அது ஆதாரத்தோட நாங்கள் அதை கலெக்டர்கிட்ட இப்போ காமிச்சிட்டு சொல்லிட்டு வந்திருக்கிறோம். இந்த மாதிரி வந்து ஆளுங்கட்சி சேர்ந்தவங்க மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது, இதை வந்து நடுநிலைமையோடு சரியான முறையில் அதிகாரிகள் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இப்பொழுது நாங்கள் aiadmk சார்பாக மனுவை அளித்துள்ளோம்.
ஆளுங்கட்சி எந்த வகையில இன்ஃபுளுன்ஸ் பண்றாங்க?
இந்த திமுக நோட்டீஸ்
இப்போதான் அது ஆதாரமாக சொன்னேன். இது எந்த வகையிலும் இப்போதான் ஆரம்பிச்சிருக்குது, இனிதான் தெரியும்.
இல்ல, அது ஒரு பகுதி மட்டும் தான், எல்லா பகுதியிலும் பரவலாம்.
கண்டிப்பாக எப்பவுமே வந்து உங்களுக்கு திமுக பொறுத்தளவுக்கு இந்த வாக்கள் சேர்ப்பது நீக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே அவங்க அந்த மாதிரி வேலையில் பண்ணுவாங்க. ஆகவே இந்த முறை அதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு தான் எனக்கு தேர்தல் ஆணையம் அந்த இதையை கொண்டு வந்திருக்காங்க. தேர்தல் வந்து அது ரொட்டீனாக 2004 நாள் எடுக்கிறது. இதில் வந்து சரியாக செய்ய வேணுங்கிறது தான் எங்களை பொறுத்தளவுக்கு நடுநிலைமையோடு சரியாக செய்ய வேண்டும் தான் எங்களுடைய கட்சியோட கோரிக்கை, பொதுச்செயலாளருடைய கோரிக்கை, எங்களுடைய கோரிக்கை.
ஆளுங்கட்சி
கோவை மாணவி பாலியல் வழக்கு தொடர்பாக நடவடிக்கை எப்படி எதிர்பார்க்குறீங்க?
அதாவது இந்த மாதிரி சம்பவம் கோயம்புத்தூர் நடந்திருக்க கூடாது. இதை வந்து காவல்துறை கோட்டை விட்டு விட்டது. இந்த ரவுண்ட்ஸே கிடையாது, அந்த ரோந்து போகிறதே இல்லை. அதே போல் பார்த்தீங்கன்னா இதுக்கு முக்கிய காரணம் அந்த அங்கே அருகில் இருந்தக்கூடிய அந்த மதுக்கடையும், அதே போல் எங்கே பார்த்தாலும் கஞ்சா, இதில் தான் இந்த தவறு நடக்குது. இதை தடுக்காத வரையில் இந்த மாதிரி பிரச்சனைகள் அடிக்கடி எல்லா பக்கம் வந்துட்டு இருக்குது. கோவை மாவட்டம் அமைதியான மாவட்டம், இந்த மாதிரி சூழ்நிலைலாம் இங்கே சமீபம் இல்லை. அதே போல் அதிமுக ஆட்சியில் எடப்பாடி முதலமைச்சர் இருக்கும்போது Coimbatore RS police station number 1 police station தான் மத்திய அரசு விருது வாங்கினாங்க. இப்போ எடப்பாடி முதலமைச்சர் இருக்கும்போது அம்மா இருக்கும்போதும் கடுமையாக வந்து காவல்துறை நல்லா செயல்பட்டாங்க. இன்னைக்கு காவல்துறை கைகள் கட்டப்பட்டிருக்கிற சூழ்நிலை தான் இருக்குது. ஆகவே காவல்துறை சுதந்திரமாக செயல்பட வேண்டும். இனி இந்த மாதிரி தவறுகள் நடக்கக்கூடாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உடனடியாக நாங்கள் பிடிச்சிட்டோம், அவங்கள சுட்டுருக்கோம்னு சொல்லி கொண்டு வச்சிருக்காங்க. குற்றவாளிகளை உடனடியாக பிடிக்க வேண்டும், கைது செய்ய வேண்டும், கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். எங்கள் பொதுச்செயலாளர் எடப்பாடியாரும் சொன்னாங்க. நாங்கள் எல்லாருமே அதை பொதுமக்கள் நாங்கள் எல்லாருமே வலியுறுத்திருக்கோம். மாற்று கருத்தில் அவங்க உண்மையான குற்றவாளிகளாகவும் இருக்கணும். அதே போல் இனிமேல் இந்த மாதிரி அவங்க யாரும் செய்யக்கூடாத அளவுக்கு தண்டனை இருக்கும்.
சார், சட்டவிரோத மது விற்பனை அதிகரிச்சுட்டே வருது சார்.
எடப்பாடியார் நீங்க மேற்கோள் காட்டியிருக்காரு. அதாவது 4 முதல் 5 மணி நேரம் வந்து காவல்துறை தேடி வந்து அந்த மாணவி மீட்க முடியல, அந்த மாணவியா தான் தப்பிச்சு வந்திருக்காங்க, காவல்துறை வந்து முழுவதுமா அங்க வந்து பணி செய்யல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு.
ஆமாம், அதை தான் எங்கள் பொதுச்செயலாளர் வந்து அண்ணன் எடப்பாடி அவர்கள் அதை வந்து சரியான முறை சுட்டி காட்டிருக்காரு. அதாவது காவல்துறை முற்றிலும் செயலிழந்து விட்டுருக்கிறத காமிக்குது. அதாவது இனியாவது காவல்துறை முழித்து கொண்டு யாருக்கும் அவங்க வந்து பொதுமக்கள் வரி பணத்தை சம்பளம் வாங்குறாங்க, யாருக்கும் அடிபணியாம நடுநிலைமையோடு மக்களுக்கு பாதுகாப்பாக நல்லா ரோந்து போய் இந்த மாதிரி சம்பவம் நடக்காம தடுக்க வேண்டும்.
சார், சட்டவிரோத மது விற்பனை அதிகரிச்சுட்டே வருது.
நன்றி.
இந்த கூட்டு பாலியல் சம்பவம் நடந்த இடத்துல கூட சட்டவிரோதமா ஒரு தனியா மதுபான விடுதியா நடந்துட்டு இருந்திருக்கு அங்க.
இல்லை, அதான் அதுதான் அந்த அதாவது அனுமதி இல்லாமல் அந்த மதுபான விடுதியை நடந்ததுக்கு நீங்கள் சொல்கிறீங்க, அதுதான் நாங்களும் கேள்விப்பட்டோம். அந்த மாதிரி எல்லாம் உடனடியாக அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் உடனடியாக தடை செய்ய வேண்டும். இதையெல்லாம் முற்றிலும் ஒழிக்க வேண்டும். அப்பதான் இந்த மாதிரி சம்பவம் நடக்காது. இனியாவது காவல்துறை விழித்து கொண்டு, இன்னைக்கு கோவை மாவட்ட மக்கள் அமைதியான மக்கள், அமைதி விரும்பக்கூடிய மக்கள், அன்பானவர்கள். இன்னைக்கு யார் வெளியேந்து வந்தாலும் அரவணைக்கூடியவர்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வெளிநாட்டவர்கள்லாம் தொழில் பண்ணுறதுக்கு இங்கே வந்துட்டு இருக்காங்க. தொழிற்சாலை அதிகமாக இருக்குது, மருத்துவமனை அதிகமாக இருக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதனால தான் இன்னைக்கு எடப்பாடியார் இருக்கும்போதோ அம்மா இருக்கும்போதோ அதே போல் எடப்பாடி முதலமைச்சர் வந்தப்போ கேட்ட திட்டங்கள்லாம் கொடுத்து இவ்வளோ வளர்ச்சி திட்டங்களை கொடுத்துருக்குறோம். கோயம்புத்தூருக்கு இத்தனை பாலங்கள், சாலைகள் என்று வளர்ச்சி திட்டங்கள் இன்னைக்கு ஏராளமாக அதிமுக ஆட்சியில் எடப்பாடியார் இருக்கும்போது கொடுத்துருக்காரு. இன்னைக்கு திமுக ஆட்சியில் எந்த திட்டம் கொடுக்கல. சட்ட ஒழுங்காவது இன்னைக்கு சரியா இருக்குன்னா அது இல்லை. இனியாவது காவல்துறை விழித்துக் கொள்ள வேண்டும். நன்றி.